தமிழக வரலாற்றில் கம்பம் பள்ளத்தாக்கிற்கென்று என்றைக்குமே தனியிடம் உண்டு. அப்படி புகழுக்கும் பெருமைக்கும் பஞ்சமில்லாத ஊர் கம்பம். கம்பம் நகரின் தொன்மை வரலாறு என்ன? கம்பம் நகரை எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள்? எந்தெந்த ஜமீன்கள் ஆண்டார்கள்? கம்பம் உத்தமபுரம் என்பதற்கான பெயர் காரணம் என்ன? கம்பம் நகரை உருவாக்கி தந்தவர்கள் யார்? இப்படிப்பட்ட கம்பம் நகரின் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தொன்மை வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டுமா? தொடர்ந்து இந்த காணொளியை பாருங்கள். வாங்க காணொளிக்குள்ள போவோம். தேனி மாவட்டத்தில் உள்ள ஆறு நகராட்சிகளில் கம்பம் நகராட்சியும் ஒன்று. தேனியிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கம்பம் அமைந்துள்ளது. கம்பம் என்றால் இயற்கையும் ஆன்மீக தலங்களும் தான் முதலில் நினைவுக்கு வரும். கம்பத்தின் பெயர் தாங்கிய கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியானது லோயர் கேம்பில் இருந்து பழனி செட்டிப்பட்டி வரை உள்ள பகுதியாகும். இங்கு சுமார் பதினான்காயிரத்தி எழுநூற்றி ஏழு ஏக்கர் நிலங்களில் இருபோக நெல் சாகுபடி நடக்கின்றது. முல்லை பெரியாறு அணையே இங்குள்ள நிலங்களுக்கு முக்கிய நீராதாரமாக திகழ்கின்றது. கம்பம் நகர் வரலாற்றோடு தொடர்புடைய பகுதி. இங்கு வரலாற்று நினைவு சின்னங்களாக பழமையான கோவில்களும் கோட்டை சுவர்களும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றன. கம்பம் நகரின் பழைய பெயர் உக்கூல் மற்றும் திருப்புதுவூர். கம்பம் உத்தமபுரம் மிக முக்கிய வணிக கிராமமாக ஜடாவர்மன் வீரபாண்டியனுடைய ஆட்சி காலத்தில் விளங்கியுள்ளது. உத்தம சோழனின் பெயரால் உருவாக்கப்பட்ட வணிக நகரமான உத்தம சோழபுரத்தில் அரிசி, பாக்கு, மிளகு விற்பனை நடைபெற்றது தெரிய வருகின்றது. இங்கே விற்பனையாகின்ற மிளகை வாங்குவதற்காக ரோமாபுரியிலிருந்து ரோமானியர்கள் இங்கே வந்து கம்பம் உத்தமபுரத்தில் மிளகு வாங்கி சென்றார்கள் என்று வரலாறு இதை பதிவு செய்கின்றது. அதற்கு சாட்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கம்பம் உத்தமபுரத்தில் சங்ககால ரோமானிய நாணயங்கள் கிடைத்தது குறிப்பிடத்தக்கதாகும். மிகப்பெரிய வணிக நகரமாக விளங்கிய உத்தம சோழபுரம் இன்று உத்தமபுரம் என்று சுருங்கி வடக்குப்பட்டி என்று அழைக்கப்பட்டு கம்பத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு சேர நாட்டையும் பாண்டிய நாட்டையும் இணைக்கின்ற மிகப்பெரிய வணிக பெருவழியாக கம்பம் நகர் இருந்துள்ளது. இன்றைக்கும் கம்பத்திலிருந்து கம்பமெட்டு செல்லும் சாலையில் ஒரு தெருவிற்கு சுங்கத்தெரு என்று பெயர் உள்ளது. அந்த இடத்தில் சுங்கம் வசூலித்ததற்கான கட்டிடங்கள் இன்றைக்கும் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கம்பம் என்று பெயர் வந்ததற்கு வேறு பல காரணங்களும் சொல்லப்படுகின்றன. விஜயநகர பேரரசின் பிரதிநிதியான விஸ்வநாத நாயக்கரின் தளவாயாக இருந்த அரியநாத முதலியார் இப்பகுதிக்கு வந்ததின் விளைவாக நடப்பட்ட நடுகல் கம்பத்தை சுற்றி உருவான ஊர் என்பதால் இந்த ஊர் கம்பம் என்று பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகின்றது.
கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலிலே விஸ்வநாத நாயக்கரின் தலகர்த்தர்களாக கம்பன நாயக்கர், உத்தப்ப நாயக்கர் ஆகிய இருவர் இப்பகுதியை ஆட்சி செய்தனர். கம்பம் கோட்டையை எல்லையாக வைத்து கம்பன நாயக்கர் ஆட்சி செய்த பகுதி கம்பம் என்றும், உத்தப்ப நாயக்கர் ஆட்சி செய்த பகுதி உத்தமபுரம் என்றும் பெயர் பெற்றதாக கூறப்படுகின்றது. அதனால் தான் இன்றைக்கும் கம்பம் நகரில் கம்பத்திற்கென்று தனி கிராம நிர்வாக அலுவலகமும் உத்தமபுரத்திற்கென்று தனி கிராம நிர்வாக அலுவலகமும் செயல்பட்டு வருகின்றது. கிபி ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி இரண்டிலே வீரபாண்டிய மன்னன் கம்பம் நகரிலே வேலப்பர் கோவிலை கட்டினான் என்பதும் ஒரு பழைய வரலாறு. பூஞாயிறு மன்னர்களுடைய வாரிசாக இருந்த கோதைவர்ம ராஜாதான் கம்பம் நகரை வடிவமைத்தவர். அவருடைய காலத்தில் தான் கம்பராய பெருமாள் கோவில், காசி விஸ்வநாத பெருமாள் கோயில் போன்றவைகள் மறுசீரமைக்கப்பட்டன. விஸ்வநாத நாயக்கருடைய காலத்தில் எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டுகள் அமைக்கப்பட்டன. மதுரை மண்டலத்தில் கம்பமும் உத்தமபுரமும் ஒரு பாளையப்பட்டாக விளங்கியது. இங்கு கோட்டையை சுற்றி எதிரிகளின் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்காக உயர்ந்த மாடங்கள் அமைக்கப்பட்டன. சிதிலமடைந்த நிலையில் இன்றைக்கும் அதை காணலாம். அந்த மாடம் இன்றைக்கு மொட்டையாண்டி கோவிலாக மாறியுள்ளது. அந்த கோட்டையின் வாசல் மட்டும் இன்றைக்கும் நினைவு சின்னமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான குளங்கள் கம்பம் நகரை சுற்றி வெட்டப்பட்டன. அப்படி மிக பிரம்மாண்டமான குளங்கள் நிறைந்த கம்பம் நகரில் ஊருக்கு மேற்கே மிகப்பெரிய குளமாக விளங்கிய தாத்தப்பன் குளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூணாம் நாள் பெய்த பெரிய மழையினால் உடைந்து மிகப்பெரிய உயிர் சேதத்தை ஏற்படுத்தியது என்பதை வரலாறு பதிவு செய்கின்றது. சிறப்புமிக்க கம்பம் நகரம் தற்போது முதல் நிலை நகராட்சியாக திகழ்கிறது. நகராட்சியில் மொத்தம் முப்பத்தி மூன்று வார்டுகள் உள்ளன. கம்பம் முதலில் ஊராட்சியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மூன்றாம் நிலை நகராட்சியாக தயார் தரம் உயர்த்தப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் நிலை நகராட்சியாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் நிலை நகராட்சியாகவும் உயர்ந்தது. இங்கு பழமையான வழிபாட்டு தலங்கள் அமைந்துள்ளன. ஒரே இடத்தில் கம்பராய பெருமாள் கோவில், காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது. மேலும் வேலப்பர் கோவில், தாத்தப்பன் கோவில், மந்தையம்மன் கோவில், பகவதியம்மன் கோவில், நந்தகோபால சுவாமி கோவில் ஆகியவை அமைந்துள்ளன. அத்துடன் வரலாற்று சிறப்புமிக்க வாவேர் பள்ளிவாசல், புதுப்பள்ளிவாசல், மொஹிதீன் பள்ளிவாசல், டவுன் பள்ளிவாசல் மற்றும் ஆரோக்கிய அன்னை ஆலயம், சி எஸ் ஐ தேவாலயம் அமைந்துள்ளது.
இப்படிப்பட்ட ஏராளமான செய்திகள், தொன்மை சிறப்புகள், கம்பத்தை பற்றிய அரிய தகவல்கள் நிறைய இருக்கு. அதை அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்க நண்பர்கள்ட்ட பகிருங்க, விருப்பம் தெரிவிங்க. அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கம்பம் சோ பஞ்சுராஜா. வணக்கம்.